அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். மாப்பிள, மஞ்சு சூப்பரான ஸ்டேட்டஸ் போட்டிருக்காடா. ஏண்டா, நாயை கூட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு போகிறதா சொன்ன? போகிற வழியில் ஆட்டோவில் வச்சு போட்டிருப்பாங்க மாப்பிள. மாப்பிள, ஸ்டேட்டஸ் போடுறதெல்லாம் பொண்ணுங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை மாப்பிள. அவங்க ஸ்டேட்டஸ் போடுறது இருக்கட்டும்டா, இன்னைக்கு நம்ம ஸ்டேட்டஸ் என்னடா? யாருக்கு தெரியும் மாப்பிள? டேய் சிவா, இந்த ஸ்டேட்டஸை நினச்சாலே எனக்கு உள்ளுக்குள்ளே பக்கு பக்குன்னு அடிச்சுக்குதுடா. ஏன் மாப்பிள? நானும் ஒரு பொண்ணை ரைட்டு விட்டவன் தான்டா. ஆனால் அவ ஸ்டேட்டஸ்லேயே குடும்பம் நடத்துனாடா. எல்லாத்துக்குமே ஸ்டேட்டஸ். எப்போவாச்சும் அத்தி பூத்த மாதிரி ரெண்டு பேரும் பார்த்துக்குவோம். ஏண்டி இப்படி ஸ்டேட்டஸாக போட்டு சாவடிக்கிறேன்னு ஒரு நாள் கேட்டுட்டேன். பதினஞ்சு நாளைக்கு என்கிட்ட பேசலடா சிவா. போக போக அவளோட ஸ்டேட்டஸ் கொடுமை தாங்க முடியலை. ஆனால் அவளையும் விட முடியலை. ஸ்டேட்டஸ்லேயே என்னை கொடுமைப்படுத்திட்டு போடுவா பாரு ஒரு நாளைக்கு ஒரு பாட்டு, தொடரும் ஏழ் பிறப்பும் வருவேன் நான் உன் கூட அப்படின்னு. அதை கேட்டதும் எனக்கு மயக்கமே வந்துருண்டா சிவா. நான் கேட்டேன், ஏம்மா ஒரு பிறப்பே தாங்க முடியல, ஏழு பிறப்பு என்னம்மா நான் பண்ணுவேன்னு கேட்டேன். அதுக்கப்புறம் ஸ்டேட்டஸே வரல சிவா. ரொம்ப நாளைக்கு அப்புறம் திடீர்னு ஒரு ஸ்டேட்டஸ். அவ்வளோ ஆசையாக அந்த ஸ்டேட்டஸை நான் ஓப்பன் பண்ணினேன். ஆனால் அவள் என்ன பாட்டு அனுப்பிச்சிருந்தா தெரியுமா? மறுபடியும் லவ் கனெக்ட் ஆகிற பாட்டு அனுப்பிச்சிருந்தாங்களா? அதாண்டா இல்லை சிவா, போடா போடா புண்ணாக்குன்னு அனுப்பிச்சிருந்தா. அப்போதாண்டா எனக்கு தெரிஞ்சது, நாம் புல்டாக்கு இல்லை புண்ணாக்குன்னு. அதுக்கப்புறம் ஸ்டேட்டஸே மாறிச்சு சிவா. எனக்கு சாதகமாகவே எல்லா ஸ்டேட்டஸும் வந்துச்சு. அவ்வளோ சந்தோஷம். சரி நம்ம ஆள் திருந்திட்டாளேன்னு. அதுக்கப்புறம்தான் சிவா தெரிஞ்சது, அந்த ஸ்டேட்டஸ் எல்லாமே அவள் புதுசாக லவ் பண்ணுறவனுக்கு அனுப்புனதுன்னு. யாரோ ஒருத்தன் போட்ட ஸ்டேட்டஸை யாரோ ஒருத்தி யாரோ ஒருத்தனுக்கு அனுப்புனாலாம். ஆனால் யாரோ ஒருத்தன் அது தனக்குன்னு நினச்சி சந்தோஷப்பட்டானாம். அந்த சந்தோஷப்பட்ட யாரோ ஒருத்தன் நான் தான் சிவா, நான் தான். மாப்பிள, இப்படி ஒரு ஸ்டேட்டஸ் கதை உன் லவ்வில் இருக்குன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை மாப்பிள. அதனால தாண்டா சொல்கிறேன், இந்த பொண்ணுங்க போடுற ஸ்டேட்டஸ் முழுசாக நம்பிடாதடா.
அவளுக யாருக்கு போடுறாங்கன்னே தெரியாதுடா. நான் கூட ஒரு நாள் கேட்டேன், ஏம்மா ஸ்டேட்டஸ் போடுறதா இருந்தா ஏன் வாட்ஸ்அப்புக்கு நேராக அனுப்பேன், ஏன் பப்ளிக்கில் போடுறேன்னு கேட்டேன். அதுக்கு அவ என்ன சொன்னா தெரியுமா சிவா? யோ உனக்கு எங்கேயா நான் ஸ்டேட்டஸ் போட்டேன், பப்ளிக் பார்க்கறதுக்கு தானையா நான் ஸ்டேட்டஸ் போட்டேன்னு சொல்லி பலார்னு அரைஞ்ச மாதிரி சொன்னா சிவா. மாப்பிள்ள எல்லா பொண்ணுங்களையும் தப்பாக சொல்ல முடியாது மாப்பிள்ள. இப்போது மஞ்சு கூட தான் பப்ளிக்கில் போடுறா. பொண்ணுங்க அவங்களோட ஆசையை மொத பொதுவாக தான் வெளிப்படுத்துவாங்க, அதுக்கப்புறமா தான் பர்சனலாக வெளிப்படுத்துவாங்க. என்னமோ சிவா, நீயாச்சு அந்த பொண்ணாச்சு உங்கள் ஸ்டேட்டஸ் ஆச்சு. சரி வேலைக்கு நேரமாச்சு, கிளம்பு.